வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate தென்காசி மாவட்டம். நண்பர்களே, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நண்பர்களே, தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் ஊர் பன்பொழி ரோட்டு மேல 25 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. மிக அருமையான இடம் நண்பர்களே. ரோடு ப்ரின்டேஜ் 45 அடி, 25 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. தனி பட்டா பத்திரம் வரைபடம், 2 ஓனரு. இதோ அதுதான் இடம். மிக அருமையான இடம் நண்பர்களே. சென்ட்டுக்கு 6 லட்ச ரூபா கேட்காங்க, பேசிக்கலாம், குறைச்சி பேசலாம். மிக அருமையான இடம். பன்பொழி ரோடு தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு அருகிலே 2 பள்ளிவாசல் இருக்கு. மேட்டு பள்ளிவாசல், ஆண்டவர் பள்ளிவாசல். கவர்மெண்ட் காலேஜ் இருக்கு, கவர்மெண்ட் ஐடி இருக்கு, விஸ்டம் ஸ்கூலு, மக்கள் குடியிருப்பு ஏரியாவில் தான் அந்த இடம் இருக்கு. இதை பாருங்க, இதுக்கு பக்கத்தில் அருகில உட்டு கம்பெனி திறந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த கம்பெனி ஓப்பன் ஆயிரும். இதை பாருங்க, மிக அருமையான இடம். இந்த ஏரியாவில் இப்போ நல்லா சேலாகி போய்கிட்டு இருக்கு. இதுக்கு அருகிலே சென்ட் 5 லட்ச ரூபான்னு வித்துக்கிட்டு இருக்காங்க. வந்து நேரடியாக இடத்த பாருங்க. இதோ இடத்து ஓனர் இடத்துல தான் நிற்காரு. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நண்பர்களே, மிக அருமையான இடம், நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃப்யூச்சரில் நல்ல விலை போகும். இந்த ஏரியா ஆரம்பத்தில் சென்ட்டுக்கு 2.5 லட்சம் தான் போட்டாங்க. இப்போ அதிகமான விலை ஏறிடுச்சு அந்த ஏரியாவில். மிக அருமையான இடம், வாங்கி போடுங்க. பக்கத்துலலாம் வீடுகள் வந்துருச்சு, குடியிருப்பு பகுதி தான் பக்கத்தில் எல்லாமே. இதுலேருந்து கரெக்டாக 500 அடி போனோம்னா வீடு, காலேஜு, ஸ்கூல் எல்லாமே இருக்குது. மிக அருமையான இடம் பாருங்கள். கம்பெனி பக்கத்தில் ஓப்பன் ஆயிடுச்சு நண்பர்களே. தனிப்பட்டா பத்திரம் வரைபடம், 2 ஓனரு, நேரடி ஓனர்கிட்டே பேசலாம். வணக்கம் நண்பர்களே.